வணக்கம் அன்புக்குரிய நேயர்களே, மீண்டும் ஒரு நல்ல ஒரு பதிவில் உங்களை வந்து சந்திப்பதில் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். இன்றைக்கி பசுமாடு நீங்கள் எங்கே பார்த்தாலும் சரி, இன்றைய நாள் பசுமாடு நீங்கள் எங்கே பார்த்தாலும் முருங்கைக்காவோ இல்லை முருங்கைக்கீரையோ இல்லைன்னா ஏதாவது தானிய வகைகளோ பசுமாடுக்கு இன்றைக்கி கொடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இன்றைய நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பிரசன்னம் போட்டு பார்க்கும் போது இன்றைக்கி பசுமாடுன்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம்தான் இன்றைக்கி பிரசன்னத்தில் சொல்லப்பட்ட விஷயம். அதனால் நீங்கள் பசுமாடு எங்கே பார்த்தாலும் சரி, தயவு செய்து முருங்கைக்கீரையோ முருங்கைக்காய் இல்லைன்னா ஏதாவது தானிய வகைகளை பசுமாடுகளுக்கு கொடுங்க. நீங்கள் நமஸ்காரம் பண்ணுங்கள். இன்றைய நாளில் இந்த விஷயத்தை செய்ய போகும்போது இதோட எஃபெக்ட் நம்மளுக்கு ஒரு ஒரு வாரம் வரைக்கும் இருக்கும். சின்ன சின்ன தடைகள் நம்மளுக்கு வந்து நிவர்த்தி ஆகும். ஏன்னா ஒவ்வொரு வாட்டியும் நான் வந்து பலவிதமான என்னுடைய அனுபவங்களை சொல்லும் போகும்போது அதில் உங்களுக்கான ஒரு ரெமெடியையும் சொல்லணும்னு நான் முடிவெடுத்திருக்கேன். ஒரு நண்பர் சொல்லியிருந்தார் கமெண்ட் பாக்ஸில், இந்த மாதிரி பன்னிரெண்டு ராசிகளுக்கும் நீங்கள் ஒரு பிரசன்னம் போட்டு பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னாங்க. கண்டிப்பாக நம்ம அதை வந்து ஒவ்வொரு வீடியோலேயே நம்ம அதை சின்ன சின்ன விஷயமாகவே சொல்லுவோம். ஒரு லென்த்து வீடியோ போடுறதுக்கு பதிலாக இன்றைக்கி இந்த விஷயத்தை பிரசன்னம் செய்ய சொல்லுது. இன்றைக்கி இதை நீங்கள் பெரும்பாலான நண்பர்கள் செய்யுங்க. அதே மாதிரி இன்றைக்கி மறந்து வைக்கக்கூடிய பழக்கம் நம்மளுக்கு இன்றைக்கி எதர்ச்சியாகவே நடக்கும். இன்றைக்கி கொஞ்சம் மறதி, மறந்து போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இன்றைக்கி நடக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பழைய துணிகளை யூஸ் பண்ணுவாங்க. நம்மளுடைய துணி இருக்குது இல்லைங்களா, நேற்று போட்ட துணியை இன்றைக்கி சில பேர் யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழல்களை ஏற்படுத்தும். இன்றைக்கி நம்ம சாப்பாட்டுக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுத்துருவோம். பசிக்குதோ பசிக்கலையோ இன்றைக்கி நம்ம கட்டாயமாக அந்த நேரத்துக்கு சாப்பிட்ருவோம். இன்றைக்கி நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாட்டில் பயிர் வகைகள் இன்றைக்கி அதிகமாக நிறைய நண்பர்கள் எடுத்துக்குவாங்க. சரி, இன்றைக்கி நம்ம தொகுப்புக்குள்ளே போகலாம். இந்த பிரசன்னம் சொல்கிறது என் வாழ்க்கையில் நிறைய அதிசயங்கள் நடத்திருக்குன்னு அந்த ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லிக்கிட்டே இருக்கேன் தினமும். அப்படி என்ன அற்புதங்கள் நிகழ்த்துதுன்னா நிறைய விஷயங்களை சொல்லலாம். முதல்ல என்னை பற்றியான ஒரு சின்ன தகவல்களை உங்கள்கிட்ட நான் மறுபடியும் சொல்ல நான் கடமைப்பட்டிருக்கேன். நான் கோவை மாவட்டத்தில் வசித்துட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர். ஒரு சின்ன ஒரு குடும்பத்தில் வளர்ந்த வளர்ந்த ஆள் தான் நான். பெரிய ஒரு ஃபேமிலி பே பின்புறமெல்லாம் எனக்கு கிடையாது. முதல்ல கடவுளை எதிர்த்து பேசக்கூடிய நபர், எல்லா விஷயங்களுமே எதிர்வாதம் பேசக்கூடிய நபருங்க நான். ஒரு அடமெண்டல்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் என்னுடைய கேரக்டராக பல வருடங்களுக்கு முன்னாடி இருந்தது. கோயிலுக்கு கூப்பிடுவாங்க, கோயிலுக்கு போவேன், ஆனால் சாமி கும்பிட மாட்டேன். சாமி என்ன செஞ்சிச்சு, சாமி கும்பிட்டா எல்லாம் சரியாயிடுமா அப்படின்னு சொன்ன நபர் தான் நான்.
எல்லாத்துக்கும் எதிர்வாரம் பேசிக்கிட்டே இருந்தேன் வாழ்க்கையில். ஆனால் எந்த சாமியை நான் இல்லைன்னு சொன்னனோ, எந்த விஷயத்தை நான் தர்க்கம் பண்ணனோ, அதை இன்னைக்கு உட்கார்ந்து பிறருக்கு கற்பித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முறையை நான் செய்துட்ருக்கேன். அப்போது இதுதான் கர்மா. நம்மளுடைய ஆன்மீக நண்பர் ஜெயம் எஸ் கே கோபி அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூவில் சமீபத்தில் அவருடைய இன்டர்வியூ நான் பார்த்தேன். அப்போ அழகாக ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். என்ன சொல்லியிருந்தார்னா, நம்ம யார் யாரை வந்து ரொம்ப திட்டுறோமோ ரொம்ப திட்டுறோமோ அவங்க அவங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சூழலில் நம்மளோ நம்மளுடைய பிள்ளைகளோ சந்திக்க நேரிடும்னு சொன்னார். அது அருமையான வார்த்தை. அவர் சொன்ன ஒரு வார்த்தை அருமையான வார்த்தை. அந்த வார்த்தையை அவர் சொல்ல போகும்போது எனக்கு சில நிகழ்வுகள் நினைவுகள் வந்தது. நான் இந்த ஆன்மீகத்துறைக்கு முதல்ல ஆவிகளை பற்றியும் அமானுஷ்யங்களை பற்றியும் இந்த மாதிரி ஆவிகளுடன் பேச முடியும் அப்படின்னு சொல்லி நான் பல பேர்கிட்ட சொல்ல போகும்போது என்னை ரொம்ப கேலி கிண்டல்கள் செஞ்சாங்க. கேலி கிண்டல்களுக்கு அளவே கிடையாது. அப்படி ஒரு கேலி கிண்டல்கள் இப்போ வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இப்போல்லாம் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஏன்னா அவங்க நிறைய கேலி பண்ணி பண்ணி நிறைய டோசஸ் வாங்கிறதுனால அவங்க வந்து பண்ணுறதில்ல. நிறைய பேர் கிண்டல் பண்ணாங்க. இன்றைக்கி கிண்டல் பண்ண அத்தனை பேரும் என்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்குறதுக்கு வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. என்னை பார்க்க முடியறதில்ல, பேச முடியறதில்ல. அப்போ காலம் எப்படி ஒருத்தரை மாற்றுன்னு சொல்கிறத என்னால் புரிஞ்சுக்க முடிஞ்சுது. கர்மா அப்படின்னு சொல்கிறது நம்ம வெறும் நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய துக்க விஷயங்களுக்கு மட்டுமே தான் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்படி கிடையாது. கர்மா அப்படின்னு சொல்கிறது நம்ம செய் செய்த வினையும் செய்யக்கூடிய வினையும் செய்ய போவதோடைய வினையும் தான். இது மூணும் அடங்கியது தான் கர்மா. பிரசன்னம் இது என் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத சக்தியாக மாறிடுச்சு. எப்படி அற்புதமாக மாறினாரோ அதே மாதிரி இதுவும். இந்த அமானுஷயங்கள்னு சொல்கிறது இன்றைக்கி வரைக்கும் எனக்கு ஒரு பெரிய ஒரு தேடல். அது வேற லைன், இது வேற லைன், ரெண்டுக்கும் வேற வேற வித்தியாசங்கள் இருக்குது. இந்த பிரசன்னத்தில் எனக்கு முதல் முதல் கற்றுக் கொடுத்தவர் வடிவேல் ஐயா. இரண்டாவது வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு தெய்வமாக, வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு சித்த புருஷராக என்னுடைய மதிப்புக்கும் மரியாதைக்குரிய திருப்பூர் குருஜி கோபாலகிருஷ்ணன் ஐயாவை இந்த நேரத்தில் நான் அவருடைய பாதம் தொட்டு வணங்கிக்கிறேன். அவங்ககிட்டலாம் நான் கற்றுருக்கேன். அவங்களுடைய கண்ணுடைய அவங்களுடைய கண் பார்வையினால விழுந்திருக்கேன்னு சொல்கிறதே ரொம்ப சந்தோஷத்தை நான் இங்கே தெரியப்படுத்துகிறேன். இப்படிலாம் நிறைய குருமார்கிட்ட நான் கற்றுருக்கேன். ஆனால் வடிவேல் ஐயா இன்றைக்கி வரைக்கும் எனக்கு வழிகாட்டி கொண்டிருக்கார். ஒரு முறை நான் பிரசன்னம் போட்டு பார்க்குறேன். இன்றைக்கி வெளியே போகலாமா வேண்டாமா என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்குறேன். ஏன்னா எந்த வேலையும் இல்லை, சும்மா தான் இருக்கேன். அப்போது பிரசன்னம் போட்டு பார்க்க போகும்போது அந்த பிரசன்னத்தில் செவ்வாயும் சந்திரனும் மட்டுமே தான் இருக்காங்க. செவ்வாய் சந்திரன் கனெக்ட் ஆகிறாங்க. பிரசன்ன லக்னத்தோட அஷ்டமாதிபதி செவ்வாய் சம்மந்தப்படுறார். சரி, நம்ம இன்றைக்கி வெளியே போனால் இன்றைக்கி அவமானம் ஏதாவது ஏற்படும். சந்திரன் வேற வந்து சம்மந்தப்படுறாங்க. சந்திரன் வேற ரெண்டாம் இடத்துல வேற இருக்கார். யாராவது ஒருத்தங்க காரி துப்புவாங்க, இல்லை ஏதாவது எச்சிகளோ இல்லை யாராவது ஒருத்தங்க வாயிலையோ நம்ம விழுக வேண்டிய ஒரு சூழல் ஏற்படும், ஏதோ ஒரு அவமானம் ஏற்படும், நம்ம இன்றைக்கி போக வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசாமல் வீட்டிலேயே இருக்கேன். என்னுடைய நண்பர் ஒருத்தர் ஃபோன் பண்ணுறார். ஃபோன் பண்ணி எங்கேப்பா இருக்க அப்படின்னு கேட்குறாரு. நான் வீட்டில் ரெஸ்ட் எடுத்துருக்கேன்ப்பான்னு. நீ வாப்பா, நம்ம இன்றைக்கி சினிமாவுக்கு போகலாம் அப்படின்றார். நான் சொன்னேன், இல்லைப்பா எனக்கு சினிமா பார்க்கக்கூடிய மைண்ட் செட்டே இல்லை, இன்றைக்கி நான் வரலப்பா, நீ போயிட்டு வாப்பா அப்படின்றேன். இல்லைப்பா நீ வந்தே ஆகணும்ப்பா, நான் டிக்கெட் எடுத்துட்டேன், வீட்டுக்கு வெளியே தான் இருக்கேன் வாப்பா அப்படின்றார். என்னடா இது தர்ம சங்கடமாக போச்சு. நல்ல நண்பர். நான் சொல்கிறேன், இங்கே பாரு, வண்டி நான் தான் ஓட்டுவேன், அப்படின்னு நீயே ஓட்டுப்பா அப்படின்றார். நானும் யாராவது காரி துப்பிடுவாங்களோ, இல்லை வந்து யாராவது வந்து ஆப்போசிட்டில் வந்து இடிச்சிருவாங்களா, இல்லை என்ன பண்ணுறது, ஏதாவது ஒரு நிகழ்வு நடக்காமல் போவே போகாது, ஐயோ பிரசன்னம் சொல்லியிருக்கே, நம்ம என்ன பண்ணுறதுன்னு ஒரு திகில் பயத்தோடையே போகிறேன் நான். யாராவது தேட்டருக்கு போகிறோம், தேட்டருக்கு போனோடனே டோக்கன் போட்டுட்டு தேட்டரில் போய் உட்காடுறோம், படம் பார்த்துட்ருக்கோம். அப்பாடான்னு சொல்லி படம் பார்க்குறோம். இன்டர்வல் விட்டுறாங்க. இன்டர்வல் விட்டோன்னே, ஏப்பா நான் போயிட்டு உனக்கு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வரேன்ப்பான்றார். நான் சொன்னேன், ஏன் வேண்டாம்ப்பா, ஆல்ரெடி ஏதோ ஒரு விஷயம் வந்து சாப்பிட்ற விஷயத்தில் தான் வேணால் வருவோம், அதனால எனக்கு வேண்டாம்ப்பா, இன்றைக்கி நான் வரல, நான் வந்து இந்த விஷயத்தை வந்து நான் வேண்டவே வேணான்றேன். ஆனால் அவர் கேட்காம ரெண்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வர்றார். ரெண்டு ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்தோடனே ஐஸ்கிரீமை சாப்பிட்றேன். சாப்பிட்டுட்டு இருக்கும்போது சட்டையில் சிந்திருச்சுங்க. சரி ரெஸ்ட் ரூம் போய் துடைக்கலான்ட்டு பாத்ரூம்குள்ளே போயிட்டு தொடச்சிட்ருக்கேன். தொடச்சிட்டு இருக்கும்போது என் நண்பர், என்னோட நானும் என் நண்பர் தான் போகிறோம். அப்போது அவர் வாயை கொப்பளிச்சுக்கிட்டு இருக்காரு. அவருடைய ஃபோனுக்கு ஏதோ ஒரு ஃபோன் வருதுங்க. ஃபோன் வந்தோடனே அவர் பேசிகிட்டே வாய் கொப்பளிச்சுட்டே இருக்கார். அங்கே பக்கத்தில் யாராவது ஒருத்தங்க அந்த அவருடைய ஃபோனில் பேசக்கூடிய நபர் யாராவது ஒருத்தவங்க ஜோக் அடிச்சிருக்காங்க. இவர் அந்த ஜோக்கை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் தண்ணியை மூஞ்சிலே துப்பிட்டாருங்க திரும்பி. எனக்கு ஒன்றும் சொல்லலை, பேசாமல் மூஞ்சை கழுவிட்டு படம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டு ஒரு விஷயத்தை யோசித்து பார்த்தேன். எந்த ஒரு சம்பவத்தையும் நம்மளால் தடுக்கவே முடியல. எந்த விஷயத்தையும் நம்ம கணிச்சாலும் அந்த விஷயம் நடக்கிற வரைக்கும் நம்மளால் அதை கட்டுப்படுத்த முடியல. அப்போது ஒரு செயல் ஒரு வினையாக மாறுது, அந்த வினை சம்பவமாக மாறுதுன்னு சொல்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா நம்ம அன்றாட வாழ்க்கையில் இந்த பிரசன்னம் அப்படின்னு சொல்கிறது என் வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத மிகப்பெரிய ஒரு பங்கமாக மாறிடுச்சு. ஏன்னா ஒவ்வொரு விஷயங்க, ஏன்னா நிறையா குருமார்கள்கிட்ட நம்ம படிக்கும் போதும் படிப்பு சார்ந்த விஷயங்களை விட நம்ம அனுபவங்களுக்கு தான் என்றைக்குமே பலன்களும் பலமும் அதிகம்.
அது எனக்கே பல நேரங்களில் நம்மளுடைய மதி விதிதான் வேலை செய்யுது, மதி வேலை செய்ய மாட்டேங்குது. அதாவது விதி மதி கதின்னு நம்மளுடைய குருமார்கள் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆனால் அதில் மதின்னு சொல்கிறது நம்மளால் வந்து என்றைக்குமே வேலை செய்யலை, விதி வேலை செய்யுது. அந்த விதி சம்பவமான கதியாக மாறிடுது. இந்த மாதிரி பல விஷயங்களை சொல்லலாம். ஏன்னா யதார்த்தமாக இருக்கணுங்க. நான் வந்து இனியும் கொஞ்சம் ஃப்ராங்காக அவங்க எல்லாரோடையும் பேசலான் இருக்கேன். உங்கள் நேரத்தை ஒதுக்கி நீங்கள் இவ்வளோ நேரம் நம்ம வீடியோ பார்த்துட்ருக்கீங்க. என்றைக்குமே நான் யாருக்கிட்டேயுமே ஒரு ஒரு என்ன சொல் ஒரு பொருள் சார்ந்தோ இல்லை வந்து ஒரு வருமானம் சார்ந்தோ ஏங்க ஏங்கணுன்னா அன்றே எனக்கு அற்புத மகானுடைய தொடர்பு எனக்கு அந்த நிமிஷமே கட்டாயிடும். அவர் சொன்னது அதுதான், அவர் சொன்னது அதுதான். பணத்துக்காக என்றைக்குமே யாருமே ஆசையே படாதீங்க, அது வாழ்க்கையை அழிச்சிடும். யாரையுமே திட்டாதீங்க, யாரையுமே கேவலமாக நினைக்காதீங்க. அவங்க முன்னாடி நம்ம போய் ஒரு நாள் நிற்க வேண்டிய ஒரு சூழல் இந்த பிரபஞ்சம் ஏற்படுத்திடும். யாரையுமே கேவலமாகவோ யாரையுமே ஒரு துச்சமாகவோ நம்ம என்றைக்குமே நினைக்கவே கூடாதுங்க. இந்த மாதிரி இந்த பிரசன்னத்தில் எனக்கு நடந்த சின்ன சின்ன அனுபவங்களை இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அதே மாதிரி பெரும்பாலும் இன்றைக்கி உங்களுடைய உங்களுடைய மைண்ட் செட்ஸ் இன்றைக்கி எல்லாமே வந்து ரொம்ப டல்லாக இருக்கும். கவலைப்படாதீங்க. ஒரு சாயந்தரம் நாலு மணிக்கு மேலே மைண்ட் செட் ரொம்ப நல்ல விதமாகவே மாறிடும். மறக்காமல் இன்றைக்கி வந்து பசுமாட்டுக்கு நான் சொன்ன விஷயத்தை செய்யுங்க. பிரபஞ்சம் நம்ம கூட எனி டைம் பேசிக்கிட்டே இருக்குது. அதை நம்ம என்றைக்கும் ஒத்துக்கணும், என்றைக்குமே ஒத்துக்கணும். அதை ஒவ்வொரு நாளுமே நம்ம நம்பணும். எந்த விஷயத்தையும் நீங்கள் தீர்க்கமாக நம்புங்க, அந்த வாழ்க்கை மாறிடும். ஏன்னா கடவுளே இல்லைன்னு ஒரு நபர் இன்றைக்கி மூணு காலம் இல்லை, ஐந்து காலத்திலும் பூஜைகளும் புனஸ்காரங்களும் தியானங்களும் தவங்களும் வழிபாடுகளும் இன்றைக்கி நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். விதிப்பயன் என்னவோ அதை தான் இந்த பிரபஞ்சம் நம்மளை இயக்குது. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்க பார்க்கும் போகும்போதோ பார்த்து முடிச்சதுக்கப்புறமோ ஏதாவது உங் வீதியில் யாராவது ஒருத்தங்க விற்றுட்டு போவாங்க, அந்த குரலையோ அந்த பதிவையோ இல்லை யாராவது ஒருத்தங்க பர்ச்சேஸ் பண்ணுற விஷயங்களோ நீங்கள் பார்ப்பீங்க. சரி, எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த அற்புத மகான் கதிரேசன் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். அனைவருக்குமே எனது வணக்கம். இவ்வளோ நேரம் உங்கள் நேரத்தை ஒதுக்கி பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம்.